Vijay நடிப்புல விரைவிலேயே goat படம் ரிலீஸ் ஆக இருக்கு. venkat prabhu இயக்கத்துல பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில தயாராகியுள்ள இந்த படம் செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த நிலையில goat படத்தினுடைய ஆடியோ லான்ச் குறித்து லேட்டஸ்டான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. goat படப்பிடிப்பு நிறைவடைந்ததிலிருந்து படத்தினுடைய அடுத்தடுத்த அப்டேட்களை வெளியிட தயாராகிட்டு இருக்கிறாங்க படக்குழு. இந்த நிலையில தான் goat படம் குறித்த லேட்டஸ்டான அப்டேட் ஒன்று வெளியாகி இணையதளத்துல ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரிலீஸ் ஆன லியோ படத்தை தொடர்ந்து யாரும் எதிர்பார்க்காத விதமாக வெங்கட் பிரபுவோடு கூட்டணி அமைத்திருந்தார் விஜய். அஜித்தை வைத்து மங்காத்தா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்த venkat prabhu முதல் முறையாக தளபதியோட கூட்டணி அமைத்து ரசிகர்கள் மத்தியில பெரும் எதிர்பார்ப்பு கிளப்பியிருந்தாரு. கண்டிப்பா இந்த காம்போ வேற லெவல் வெற்றியாக இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. goat படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ள நிலையில படத்தினுடைய அடுத்தடுத்த அப்டேட்களை படக்குழுவினர் வெளியிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் எங்க நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில எக்கச்சக்கமாவே நிலவிட்டு இருக்கு. பொதுவாவே அவருடைய படங்களின் இசை வெளியீட்டு விழாவில விஜய் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வேற லெவல்ல ரசிகர்களை கவரும். அந்த வகையில goat படத்தினுடைய ஆடியோ வெளியீட்டு விழாக்காகவும் ரசிகர்கள் வெறித்தனமான காத்திருப்பு மோட்ல இருக்காங்க. இந்த நிலையில தான் goat படத்தினுடைய ஆடியோ லான்ச் நடக்கவே போறதில்ல அப்படின்னு தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதாவது இந்த மாசம் நடிகர் விஜய் தன்னுடைய தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய கொடிய பிரம்மாண்ட மாநாடு ஒண்ணு வச்சு அறிமுகப்படுத்த இருக்காராம். ஒரே மாதத்துல ரெண்டு விழா நடத்தினா அது சரியா இருக்காது அப்படிங்கறதுனால goat பட ஆடியோ லான்ச்சை நடத்த வேணாம் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்காங்களாம். வலைபேச்சு பிஸ்மி பகிர்ந்திருக்கக்கூடிய இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அதே நேரம் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை விஜய் அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறதுனால அவருடைய ரசிகர்கள் கொஞ்சம் உற்சாகத்துல தான் இருக்கிறாங்க. இதனிடையில goat படத்தினுடைய மூன்றாவது சிங்கிள் வெளியாகி ரசிகர்களிடையே பல்வேறு கலவையான விமர்சனங்களை பெற்றுக்கொண்டிருக்கு. இதுவரைக்கும் goat படத்துல மூன்று பாடல்கள் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில இந்த தேர்ட் சிங்கிள் பாடலுக்கு அதிகமான விமர்சனங்கள் விஜயினுடைய அந்த பர்டிகுலர் லுக்குக்கு வந்திருக்கிறத கவனிக்க முடியுது. இருந்தாலும் ஆடியோ லான்ச் மலேசியால நடக்கும் அப்படின்லாம் சொல்லப்பட்டுட்டு இருந்த நிலையில இப்போ ஆடியோ லான்ச்சே இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருப்பது ரசிகர்கள் மத்தியில ஒரு சின்ன ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.